அம்மை சரணம், தேவி சரணம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். எல்லா மக்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் எடைக்கு நம்ம கோயிலை பற்றி சொல்லியிருந்தேன். கோயில் கட்டுமான பணி நடந்துட்டு இருக்குன்னு. கோயில் கட்டுமான பணி நம்ம கோயிலில் விரைவில் நடந்துட்டு இருக்கு. மக்களோட உங்களோட ஒத்துழைப்பால மட்டும்தான் சில நல்லுள்ளங்கள், எல்லா நல்லுள்ளங்களும் உதவி பண்ணுன உதவியால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நம்ம கோயில் கட்டியிருக்கு. கேரளாவோட முறைப்படி இன்னைக்கு கோயில் ஃபுல்லாக அமைப்பு ஃபுல்லாமே நடந்துட்டு இருக்கு. கோயில் வேலை இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. மக்களோட சப்போர்ட்டு தான். நீங்கள் ஏதாச்சும் அம்மைக்கு கோயில் கட்டுறதுக்கு உதவுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணாலும் சரி, ஃபோன்பே பண்ணாலும் சரி, நீங்கள் பண்ணுங்கள். அது கோயில் நம்பர் மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் அம்மையோட கட்டுமான பணிக்கு போகும். அதே மாதிரியே நிறைய பேர் எனக்கு சொல்கிறீங்க, என் குடும்பத்தில் பிரச்சனை, என் வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, என் பிள்ளைங்க குடிக்கிறாங்க, ஒரு நிம்மதி கிடையாது சாமி. அது இல்லாமல் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், புத்திரபாக்கி தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வஞ்சக சூனிய பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எங்கே போனாலும் அதே தான் சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பரிகாரம் பண்ணு, அது பண்ணு, இது பண்ணுன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு செலவு பண்ணதான் சாமி மிச்சம். இன்னைக்கு கைக்கு ஒண்ணுமே கிடையாது. வரவு கெட்டி செலவு பத்த மாட்டேங்குது. என்னதான் வருமானம் பண்ணாலும் ஒண்ணும் இருக்க மாட்டேங்குது சாமி. வீடு கட்டலாம்னு நினைச்சாலுமே ஏதோ ஒரு வகையில தடங்கள் நடக்குது. ஏதோ ஒரு சின்ன சின்ன மருந்து விஷயம், ஹாஸ்பிட்டல் செலவு, மெடிசன் செலவு, அது இதுன்னு நிறைய நடந்துட்டு இருக்கு சாமி. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, என்ன பண்ணட்டும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் என்கிட்ட இன்னொரு விஷயமே கேட்குறீங்க, இத்தனை தெய்வங்கள் இருக்கு, இத்தனை தெய்வங்கள் இருந்து எந்த தெய்வத்துக்கு கண்ணு இல்லையா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் வச்சிருக்கீங்க. தெய்வத்தால மாத்த முடியாது என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. மாத்த முடியாத ஒண்ணுமே கிடையாதும்மா. நம்பி வாங்க, கண்டிப்பா நம்ம மாத்தி கொடுக்காத விஷயமும் கிடையாது, மாறாத விஷயமும் கிடையாது. இது வரைக்கும் நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போனவங்க எல்லாருமே நல்ல ஒரு பெயரோட தான் இருக்காங்க, இல்லாமல் ஒண்ணும் கிடையாது. ஆனா முக்கியமா ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் அருள்வாக்குல என்ன சொல்லுதோ அதை நீங்க தெளிவா கேளுங்க. அது என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நீங்க செய்யணுமோ ஒழிய, நீங்களா ஒரு முடிவு எடுத்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா, ஏன் அந்த அம்மா அப்புறம் சொல்றா, ஒரு விஷயத்த சொல்றா அப்படின்னா காரணம் இல்லாம அம்மா சொல்ல மாட்டா. மெயினா ஒரு ரெண்டு மூணு விஷயத்த சொல்லுவா. அதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஆஹ் யாரு கேட்காம முன்ஜாமீன் கையெழுத்து போட்டுறாத மக்கா, ஒரு வருஷத்தை கழியிற வரைக்கும் பொறுத்துரு அப்படிங்கிறா. நீங்க என்ன பண்றீங்க, இவ்வளவு தூரம் நம்ம மேல பாசத்தை காட்டுறாங்களே அப்படின்ட்டு அவங்க மேல இருக்கிற இலக்கத்துல நீங்க ப- கையெழுத்து போட்டு கொடுத்துறீங்க. அவங்க என்ன பண்றாங்க, இனிக்க இனிக்க தேனும் இனிக்கதான் செய்யும். அது போலதான் நீங்க என்னதான் நீங்க நல்லவைகளா இருந்தாலுமே அவங்களோட குணம் என்னமோ அதை காட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. கையெழுத்து போடுற வரைக்கும் தான். போட்டு கொடுத்த பிறகு என்ன இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. அப்படிதான் எடைக்கு ஒரு கேஸ் வந்துச்சு. நம்ம கோயில நடக்கல, வேற கோயில நடந்துச்சு. இருபத்தஞ்சு ஏக்கரா, ஒரு ஏக்கரால இருபத்தஞ்சு ஏக்கராவை எத்தனைக்கும் இவங்க சொந்தத்துக்குள்ளது, அவங்களுக்கு பிள்ளைங்க கிடையாது. அதனால சரி நம்ம இவங்க இவங்க யாருக்கு கொடுக்க போறாவ, நாமளாச்சும் பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க என்ன பலவீனம், பாசம், பாசத்துக்கு தான் அவங்க ஏங்குறாங்க. அந்த மாதிரி அந்த பாசத்தை காட்டி எல்லாத்தையும் எழுதி வாங்கி நீ நடுத்தெருவுல விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த மாதிரி கேஸ் வந்துட்டு தான் இருக்கு. நம்ம கோயில் இன்னும் வரல, இனி வரக்கூடிய நிலைமையில இருக்கு. அதனால எக்காரணம் கொண்டோ அம்மா ஒரு இடத்துல சொல்றா அப்படின்னா முன்ஜாமீனோ கையெழுத்து போட்டுறாதீங்க. இருக்கக்கூடிய நாள் பிரகாரம், இருக்கக்கூடிய பிரச்சனை பிரகாரம் கண்டிப்பா மாறி வரும். நம்ம கோயில்ல கட்டுமான பணி விரைவில் நடந்துட்டு இருக்கு. மக்களோட உங்களோட ஒத்துழைப்பால மட்டும்தான் நான் சொல்லுவேன். அது இல்லாம நம்ம கோயில்ல திருவிழாவும் நெருங்கியாச்சு. என்ன திருவிழான்னு கேட்குறீங்களா? மாசி திருவிழா. மாசினாலே நம்ம கொடுங்கலூர் அம்மைக்கு விசேஷமான திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம கோயில்ல திருவிழா மொத மொத எடுத்து நடக்கக்கூடியது. இது வரைக்கும் நடந்தது எல்லாமே பூஜை புனஸ்காரங்கள் போயாச்சு. இப்பதான் அம்மைக்குன்னு கருவறை கட்டி இன்னைக்கு ஒரு கோயிலுங்கிற ஸ்தானத்துல அம்மையை உட்கார வச்சு பதினோரு அடியில இன்னைக்கு காளி விக்கிரகத்தை நம்ம நிலவி இருக்கோம் அப்படின்ட்டு. இங்க மட்டும் இல்லை, எந்த சுட்டு வட்டாரத்திலையும் காளி கொடுங்கலூர் அம்மை காளி இந்த அளவுக்கு வசந்து இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. ஆனா நீங்க எப்படி எனக்கு தெரியாது. காளி அம்மா இருக்கா, ஆனா கொடுங்கலூர் அம்மைங்கிற வழிபாட்டுல நம்ம கோயில்ல வசந்து இருக்கு. நம்ம திருவிழா அன்னைக்கு பாலக்காடு, அதுக்கப்புறம் திருவனந்தபுரம், கேரளா மக்கள் பக்தர்கள் அதிகமா நம்ம கோயிலுக்கு வரலான்னு இருக்காங்க. திருச்சூர் மக்களும் வராங்க. அது இல்லாம நம்ம கோயில்ல அம்மா மட்டும் இல்ல, ஐயாவும் உண்டு. யாருன்னு பாக்குறீங்களா? நம்ம விஷ்ணு மாயா தான், அம்மாவோட செல்ல மகன். அவரு கூட நம்ம கோயில்ல இருக்காரு. கண்டிப்பா அவருக்கும் சிறப்பு வழிபாடு, சிறப்பு விசேஷம் இருக்கு. அன்னைக்கு நம்ம திருவனந்தபுரத்துல இருந்து நம்ம விஷ்ணு மாயா கோயில்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஐயா அவர்கள் நம்ம கோயிலுக்கு வரலான்னு இருக்காங்க. நம்ம விஷ்ணு மாயா அவருக்கு சிறப்பா வழிபாடு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி கொடுங்கலூர் அம்மைக்கும் விசேஷ வழிபாடு, விசேஷ பூஜைகள் எல்லாமே நடக்கு. எல்லாமே நல்லபடியா மாறி வரும். அன்னதானம் இருக்கு, எல்லாமே நிறையபடியா நடந்துட்டு இருக்கு. நீங்க அன்னதானத்துக்கு உதவி பண்றீங்க அப்படின்னா நீங்க கீழே தெரியற நம்பருக்கு நீங்க WhatsAppல ஒரு மெசேஜ் போட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ட்டு நீங்க எழுதி அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை ஸ்கேனர் அனுப்புறேன். அதே நம்பர் தான் GPay phone number, PhonePe number. ஏன்னா யார் அனுப்புனாங்கன்னு நம்ம தெரியணும்ல, அதுக்காக தான் WhatsAppல அனுப்ப சொல்றேன். அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp number அனுப்பிடுங்க. நிறைய மக்கள் எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா எல்லா சக்தி தெய்வ பத்திரங்களும் வந்துருங்க. அதே மாதிரியே இன்னொரு சந்தோஷமான செய்தி வந்தாச்சு. என்னன்னு பாக்குறீங்களா? கூடிய சீக்கிரத்துல நம்ம கோயில் வேலை முடிய போகுது. கண்டிப்பா என்னென்ன செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களோ எல்லா மக்களும் ஒவ்வொரு ஆசைப்பட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா மக்களும் சேர்ந்து தான் செஞ்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு முழுசா நான் தெளிவுபடுத்துறேன். ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.